Hi guys, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பரோட்டா எடுக்க தான் போகிறோம். நான் வந்து பரோட்டா எடுக்க கிளம்பிட்டேங்க. சென்னை வாசிகளாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பரோட்டா தேவைப்பட்டதுன்னா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன் டே பிஃபோரே சொன்னால் நல்லாயிருக்கும். எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கோதுமை பரோட்டா மற்றும் மைதா பரோட்டாவும் இருக்குது, காயின் பரோட்டா இருக்குது. உங்களுக்கு வந்து பூரி, சப்பாத்தி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் தேவைப்பட்டாலுமே சொல்லுங்கள். பூரி சப்பாத்திலாம் வேணும்னா ஒன் டே பிஃபோரே சொல்லணுங்க. நீங்கள் பரோட்டா தேவைப்பட்டாலுமே, ஏன்னா ஒன் டே பிஃபோர் சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பரோட்டா வந்து நம்ம எடுத்து கொடுப்போம். அதனால வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தாங்க முன்னுரிமை. இது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரெஷ் தாங்க, ஃப்ரோசன் தான். ஃப்ரோசன்னாக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸ் தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். பரோட்டா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மலபார் பரோட்டா தான் இது. எந்த ஒரு கெமிக்கல்ஸுமே இல்லாமல் தான் இருக்கும். அதனால் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நம்ம வந்து இப்போது பரோட்டா வாங்க கிளம்பிட்டோம். அதே போல் ஒரு 3 டேஸ் வந்து நமக்கு கடை வந்து லீவுனால நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ திரும்ப ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அதனால் நம்ம வேலையை போய் பார்க்கலாம். நான் பரோட்டா எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேங்க. தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு பரோட்டா தேவைப்படுது, நீங்கள் சென்னை வாசிகளாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு பரோட்டா தேவைப்படுது, ஒரு 3 பேக்கெட் 4 பேக்கெட் தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா டன்சோ, சுகி அந்த மாதிரி ஆப்பில் கூட நீங்கள் போர்ட்டர் அந்த மாதிரி போட்டு கூட நீங்கள் என்கிட்டேருந்து எடுத்துக்கலாம். லொக்கேஷன் போட்டு என்னோடய அட்ரஸ் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் அந்த டெலிவரி சார்ஜ் மட்டும் பே பண்ணிவிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பரோட்டாக்கான சார்ஜ் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா போதும். நீங்கள் அப்படி கூட நீங்கள் பிக்கப் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இப்போ இருக்குது. அதனால் தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.